நல்ல ராசியான மனிதர்னு பேர் வாங்க போகிற ஒரு மாதம். இந்த மாதம் உங்களுடைய ஆன்மீக எண்ணங்கள் அதிகரிக்கும். மனசுல ஒரு நல்லதை நினைச்சுக்கிட்டு அடுத்தவங்களுக்கு ஒரு வாழ்த்து சொன்னீங்கன்னா, நீங்க நல்லா இருப்பீங்கன்னு வாழ்த்துனீங்கன்னா அந்த வாழ்த்து பலிக்கும், அடுத்தவர்கள் நல்லா இருப்பாங்க. ரொம்ப நாளாக நம்ம பிள்ளைகள் லைஃப்ல செட்டில் ஆகலைங்கிற ஒரு வருத்தம் கடகராசிக்காரங்களுக்கு இருக்கு வச்சுக்கிடுங்களேன். காரணம், கடந்த 2.5 வருஷமா அவங்களுக்கு இருந்த அஷ்டமத்து சனியை ஆட்டி படைச்சுக்கிட்டு இருந்துச்சு. அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்து சனின்னு பேருங்க. ஒரு நிம்மதியா நம்மளை வாழ விடலை, நிம்மதியா வேலை விஷயத்துல இல்லை, நிம்மதியா குடும்ப வாழ்க்கையில் இல்லை, ஒரு மாற்றம் வருமானு காத்துட்டு இருந்தவங்களுக்கு நவம்பர் மாதத்துல நல்ல மாதத்தை அந்த இறைவன் கொண்டு வந்து கொடுக்குறான். கடகத்துல குரு பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நல்லவர்களெல்லாம் நம்மளை தொடர்பு கொள்ள போறாங்க. நல்ல மனிதர்கள் நம்மளை சுற்றி இருக்க போறாங்க. ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் நம்மளுக்கு இருக்க போகுது. நம்ம பிள்ளைகள் இது நாள் வரைக்கும் வாழ்க்கையில செட்டில் ஆகாத நம்முடைய மகனோ மகளோ வாழ்க்கையில செட்டில் ஆகக்கூடிய யோகம் இந்த மாதம் கிடைக்க போகுது. படிச்சு முடிச்சிருக்கேன், என் கையில வேலை இல்லை, கேம்பஸ் இன்டர்வியூலையாவது எனக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னு காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு கேம்பஸ் இன்டர்வியூல வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இப்போ உண்டு. ஆனால் பார்ட் டைம் ஜாப்புக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு சூப்பர் மாதம் இது. நீங்கள் ஒரு ஜாப்பில் இருக்கீங்கன்னா கூட எக்ஸ்ட்ரா சம்பாத்தியத்துக்கு நிறைய முயற்சி பண்ணணும். இன்றைக்கி இருக்கக்கூடிய விலைவாசியில் வரக்கூடிய வருமானத்தை வச்சுக்கிட்டு வாழ முடியலைன்னு பலர் சொல்கிற காலம். அப்போ எக்ஸ்ட்ரா ஒரு வேலை கிடைச்சா பரவாயில்லைங்க அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய கடகராசிக்காரங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேலைகள், ஒரு உணவு கொண்டு போய் கொடுக்கக்கூடிய வேலை, இப்படி எக்ஸ்ட்ரா வேலைகள் ஏதாவது கிடைக்கும்.